பாடுங்க.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலைய மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சித்தாந்த சாத்திர நூல்கள் விநாயகர் பாடல்கள். மெய்கண்டசிவம் அருளிய சிவஞான போத விநாயகர் வணக்கம். கல்லார் நிழல்மலை வில்லார் அருளிய பொல்லார் இணைமலர் நல்லார் புனைவரே. அருணந்திசிவம் அருளிய சிவஞான சித்தியார் கணபதி வணக்கம். ஒரு கோட்டன் இருசெவியன் மும்மதத்தன் நால்வாய் ஐங்கரத்தன் ஆறு தருகோட்டம் பிறை இதழி தாழ் சடையான் தரும் ஒரு வாரணத்தின் தாள்கள் உருகோட்டு அன்போடும் வணங்கி ஓவாது இரவு பகல் உணர்வோர் சிந்தை திருகோட்டும் அயன் திருமால் செல்வமும் ஒன்றோ என்ன செய்யும் தேவே. உமாபதி சிவம் அருளிய சிவபிரகாசம் கணபதி வணக்கம். ஒளியான திருமேனி உமிழ்தான மிகமேவு கலியார வரும் ஆணை களநாளும் மறவாமல் அலியாலும் மலர்தூவும் அடியார்கள் உளமான வெளியாகும் வலிதாய வினை கூட நினையாவே. உமாபதி சிவம் அருளிய திருவருட்பயன் கணபதி வணக்கம். நற்குஞ்சரக்கன்று நன்னில் கலைஞானம் சற்கும் கரக்க கற்கும் சரக்கன்று கான். நன்றி. திருச்சிற்றம்பலம்.
அடுத்தது அருணந்திசிவம்.
திருச்சிற்றம்பலம். வணக்கம். விநாயகர் பெருமை. இந்து மதத்திற்குரிய கடவுளர் பலரும் விநாயகர் மிக்க முதன்மையும் சிறப்பும் உடையவராக திகழ்கின்றார். இந்து மதத்தை சேர்ந்த நாம் எந்த செயலை தொடங்குவதாக இருந்தாலும் விநாயகரே முதல் வணங்கி தொடங்கும் வழக்கம் உடையவராக உள்ளோம். திருவள்ளுவர் நமது குறளில் முதல் குறளில் ஆதிவகம் என சுட்டியது முதலில் தொழப்பெறும் கடவுளாகிய விநாயகரையே குறிப்பதாகவும் கொள்ள இடம் உண்டு. யானை குறிஞ்சி நிறத்திற்குரிய விலங்காதலின் முதன் முதல் தோன்றிய மனித குலத்தினர் தொடங்கினார் போலும் விலங்குகளுள் யானையானது ஏனைய எல்லாவற்றிலும் பெரியதாதல் போல யானை முகமுடைய விநாயகர் ஏனைய எல்லா கடவுளரிலும் மிக்க சிறப்பும் முதன்மையும் உடையவர் என கருத பெற்றோர் என்பது புலனாகின்றது.
யானை முகமுடைய விநாயகப் பெருமான் இந்து மத இந்து மதத்தில் மட்டுமேன்றி சமணம், பௌத்தம் ஆகிய மதங்களிலும் சிறப்பாக போற்றி வழங்கப்பெற்றுள்ளனர். விநாயகரின் திருவுருவம் எத்தனையோ பல தத்துவ நுட்பங்களை உணர்த்தி கொண்டிருக்கின்றது. விநாயகரின் திருவுருவத்தில் நாபி பிரம்மனையும், முகம் திருமாலையும், முக்கண் சிவபிரானையும், இடப்பக்கம் சக்தியையும், வலப்பக்கம் சூரியனையும் குறிப்பதாக பெரியோர் கூறுவர். விநாயகரின் ஐந்து திருக்கைகளில் உள்ள பொருள்களும் பாசம் படைத்தலையும், அங்குசம் அழித்தலையும், ஒற்றை கொம்பு காத்தலையும், துதிக்கை மறைத்தலையும், மோதகம் அருளையும் உணர்த்துவதாக நூல்கள் நுவலும். விநாயகர் விலங்கு தலையும் மனித உடலும் தேவர்க்குரிய பாதங்களும் பெற்று திகழ்கின்றார். ஆணும் பெண்ணுமாக அமைந்து திகழ்வது உலகம் என்பதனை சுட்டும் முறையில் ஒடித்த தந்ததையுடைய இடை இடப்பகுதி பெண் கூறாகவும் வலப்பகுதி ஆண் கூறாகவும் கொண்டு விநாயகர் விலகுகின்றார். விநாயகர் அறுவடைக்குரிய கடவுள் என்றும் அது பற்றியே அறுவடை பயனை அளிக்கும் பெருச்சாளியை அடக்கி ஊர்தியாக, அதாவது வாகனமாக கொண்டுள்ளார் என்று கூறுவர். திருஞான சம்பந்தர், நம்பியாண்டார் நம்பிகள், கபிலதேவர், அதிரா அடிகள், மெய்கண்டார், அருணந்தி சிவாச்சாரியார், ஔவையார், கச்சியப்ப முனிவர் முதலிய தமிழ் சான்றோர்கள் பலர் விநாயகரை துதித்து வழிபட்டுள்ளனர். கச்சியப்ப முனிவர் தமிழில் பாடியுள்ள விநாயகர் புராணம் பெரும் புகழ் பெற்றதாகும். விநாயகரின் திருவுருவை வெவ்வேறு வகையில் வெவ்வேறு நிலைகளில் சிற்ப நூலக சிறப்புற அமைத்து விளக்கியுள்ளன. சிறப் சிற்ப நூல்களில் பின்வருமாறு விநாயகரின் முப்பத்தி இரண்டு திருவுருவங்கள் குறிப்பெற்று பெற்றுகின்றன. அவையானவை: பாலகணபதி, திருணகணபதி, பக்த கணபதி, வீரகணபதி, சக்தி கணபதி, துவிஜ கணபதி, சித்தி கணபதி, உத்திஷ்ட கணபதி, விக்னராஜ கணபதி, சுப்ர கணபதி, ஏரம்ப கணபதி, லக்ஷ்மி கணபதி, மகா கணபதி, விஜய கணபதி, நிருத்த கணபதி, ஊர்த்துவ கணபதி, ஏகாட்சர கணபதி, வரக கணபதி, திரியஷ்டர கணபதி, கிப்பப்பிரசாத கணபதி, அரித்திர கணபதி, ஏகநந்த கணபதி, திருஷ்டி கணபதி, உத்தண்ட கணபதி, குணமோசன கணபதி, துண்டி கணபதி, துவிமுக கணபதி, மும்முக கணபதி, சிம்ம கணபதி, யோக கணபதி, துர்கா கணபதி, சங்கடகர கணபதி. இத்தகைய பல சிறப்புகளுடைய விநாயகப் பெருமானை நாம் அன்புடன் வணங்கினால் தமக்கு வாக்குண்டாம் நல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நொடங்காது. அதில் விநாயகரை நாம் அன்புடன் பணிந்து வழிபட்டு நலம் பலவும் பெற்று உய்வோமாக. திருச்சிற்றம்பலம். நன்றி.
திருச்சிற்றம்பலம். உண்மையிலே மெய்க ஆஹ் MEIKANDASHIVAM அப்படிங்கிற பேரும் அருணந்தி சிவம் பேரும் வந்து ஆழ்ந்த சிவபக்தி இல்லாம இந்த பேரை வைக்க முடியாதுன்னா, திருவெண்ணைநல்லூர்ல மெய்கண்ட தேவரை போய் பார்த்து அவர் மேல ரொம்ப ஆழ்ந்த பற்று கொண்டு அடுத்ததாக சொல்லப்படுறவர் தான் இந்த அருணந்தி சிவம்ங்கிறவரு. இந்த கல்வெட்டு வந்து கோபிநாதராயர் கல்வெட்டுல ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு வாழ்ந்த காலம் அப்படின்னு அந்த குறிப்புகள்ல இருக்கு. ஆனா அதுக்கு முன்னரான காலமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஆய்வுகளும் இருக்குது. அந்த மெய்கண்ட சிவம் வந்து நிறைய வந்து பாடல்கள் ஆஹ் எல்லா அந்த சிவபெருமான் கோயில்கள் எல்லாம் எடுத்து அங்கெல்லாம் போய் பாடலுற்று அவங்களுக்கெல்லாம் நிறைய சேவைகளும் சமுதாய அமைப்புகளும் செய்ததாகவும் ஒரு குறிப்பு இருக்குது. அதோட முதல் முறையாக இப்ப இன்னைக்கு சொல்லப்படுகிற அந்த திருநங்கைகள் அதெல்லாம் சொல்லப்படுறது இல்லாம அவர் வந்து வகுப்புகள் தனித்தனியாக நடத்தினார் அப்படிங்கிற குறிப்புகளும் காணப்படுது. ஆஹ் அந்த கல்வெட்டுலயும் இருக்குது, அந்த கோபிநாதராயர் கல்வெட்டுலயும் இருக்கு. இது சைவ சித்தாந்தம்னு டிப்ளமா படிப்பு ஒண்ணு இருக்கு, அண்ணாமலை யூனிவர்சிட்டிலையும் இருக்கு, சென்னை பல்கலைக்கழகத்திலையும் இருக்கு. அந்த படிப்புல இந்த மெய்கண்ட சிவமும் அருணந்தி சிவம் பற்றிய குறிப்புகளை வந்து கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு பக்கங்களுக்கு வச்சிருக்கிறாங்க. இந்த பேரு வைத்ததற்காகவே உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும். அந்த பேருக்கு ஏற்றாற் போல நீங்களும் வந்து இவ்வளவு தூரம் பக்தியா இருக்கிறது ரொம்ப அப்படியே புல்லரிக்குது, ரொம்ப அருமையா இருக்குது. அந்த மெய்கண்ட சிவம் உங்க பிரதர் தானே அழகா சொன்ன அந்த உச்சரிப்பு வந்து அவ்வளவு நல்லா இருக்குது, கம்பீரமா இருக்குது. ஆஹ் உங்களுக்கும் நல்லா இருந்தது. இவ்வளோ சின்ன வயசுல, அதாவது ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு அப்படின்றது இந்த வயசுல இவ்வளவு பக்தியாவும் தெளிவான அஹ் சிந்தனையோடையும் இருக்கிறவங்க நிச்சயமா பின்னாடி பிரகாசமா வருவீங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். வாழ்க.